ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF. இன்றைக்கி என்ன ப்ராங்க்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நாங்கள் லைவ் போட்டு முடித்தோம். விஜய் வந்து கடைக்கு போயிருக்கான். அவன் வரக்கூடிய ஒரு குட்டி ப்ராங்க் எடுக்கலாம்னு சொல்லி யோசித்தேன். என்னன்னா, நான் விஜய் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்க போகிறேங்க. அவன் என்ன ரியாக்ஷன் பண்ணுறான், பொறுமை கடலைன்னு தெரியுதுன்னு நினச்சி பொறுமையாக இருக்கான், இல்லை திருப்பி நீ அடிக்கிறானா, அவனுடைய மைண்ட் செட்டப் என்னன்னு பார்க்கறதுக்காக தான் இந்த ப்ராங்க் பண்ண போகிறேன். எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாயாக இருக்கும். அப்போ ஃபன்னிங் ஃபுல்லாகவே ஃபன்னாக தான் இருக்கும். எல்லாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நம்ம லைவ் டெய்லி 8:30க்கு வந்துடும். எல்லாரும் கண்டிப்பாக லைவ் வந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போ.
Sorry please please, sorry sorry sorry.
என்ன வண்டி ஓட்டுறாடா கையை வச்சு.
சாரின்ட்டேன்.
சாரி, அதுதான் விஜய் சொல்றேன். உன் மண்டே குழந்தைட்டே ஜாம் வருது. சாரி விஜய் அப்படின்னு சொன்னா ஒட்டிடுமா? ஏய் தண்ணி மட்டும் போ, அடிச்சு அடிச்சு தண்ணி தெளிக்கிறேன்.
என்னால மோன் தர முடியாது, போ.
இப்ப நீ மோட்டு வாரியா நான் உள்ள வந்து மிதிக்கவா?
வா உள்ள வா.
உள்ள வந்து மிதிக்கிறேன், போவா. ஏய் என்ன சொகுசா படுத்து கிடக்க?
என்ன படுக்கமா? மணி என்ன அடியாச்சு?
நான் வந்து 10 நிமிஷம் ஆகுது, நானே போய் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வந்து நிக்கிறேன். நீ வாட்டுக்கு தென்னகமா படுத்து கிடக்க.
தண்ணி என்ன தண்ணி?
உனக்கு என்ன படுக்க? எந்திரா எந்திரா, உனக்கு என்னடா இந்நேரத்துக்கு படுக்க?
7 மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு தூக்கம்.
நீ அடிச்சேல,
ஏ அதான் முதல் தேவை, முதல் தேவை.
நீ அடிச்சேல.
என்ன நீ முத்தத்தை கொடுக்குறியா?
நான் எங்க விட்டு கொடுக்குறேன்? நான் முத்தம் கொடுக்குறேன். ஆண்டிதான் வரணும்.
இப்ப என்னதான் பிரச்சனை? எனக்கு ஒண்ணும் புரியல.
என்னைய நீ எதுக்கு அடிச்ச? என்ன அடிச்ச சொல்லு.
சாரின்னு தம்பி போடி மணி
சாரிலாம் நீ சொல்லக்கூடாது. சாரி சாரிலாம் சொல்லாது, சாரிலாம் சொல்லாது. சாரி சாரி மறந்துடுமா?
ஐயோ, பைத்தியக்கார பைலட் இந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுறப்பா.
மறந்துடுமா? மறந்துடுமா? சாரி சொன்னா
ஏய்
மாமா கோவம் வந்துருச்சு.
கண்ணத்துல அடிக்காத. கண்ணத்துல மட்டும் அடிக்காது, எப்பயுமே வலிக்குது.
கண்ணத்துல அடிப்பேன்.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஆ, எனக்கு அப்படிதான் இருக்கும். ஒருத்தர் உட்காரு, தூங்குறேன்.
இருக்குது.
அடிக்காது நண்பா. அடிக்காத நிறுத்தே கொட்டுருச்சு.
என்னையுமே அடிக்கிற, என்னையுமே அடிக்கிற.
போதும், நீ தூங்கு, மணி ஆச்சுடி.
நீ எதுக்கு லைவ்ல நீ அடிச்ச?
சாரின்னு சொல்லிட்டேன். அடுத்த லைஃப்ல சாரின்னு சொல்லிடுறேன்.
அதெல்லாம் முடியாது. எனக்கு எல்லாரும் பட்டாங்க, எனக்கு அசிங்கமா இருக்கு. அதனால அப்படி தூக்கி போட்டு சிரிக்க போட இருக்கு எனக்கு. இப்போ
போதுமா போதுமா?
போறாது. எப்படி எப்படி ஒண்ணு அடிக்கிறது?
ஏய் போ மிச்சம்.
எங்க போற? மன்னிச்சிருவாங்க.
ஏய் விட்டுரு வேணுமா? சாரி, இனிமேல் நான் லைவ்ல அடிக்க மாட்டேன்.
படிச்சதுக்கு என்ன? இப்ப கூட என் ஹேர் ஸ்டைல் குறைச்சிட்டேன்.
கோபமான நான் அடிக்கதான் செய்வேன்.
ஹேர் ஸ்டைல் போறதுக்கு இங்க பாரு, இங்க பாரு. ஐயோ, என்ன வண்டி ஓட்டுறான்டா கையை வச்சு.
விடு போதுமா? ஓ நான் ஒரு அளவு தான் பார்ப்பேன். பண்ணு. பிராங்கா? என்ன பிராங்கு? ஆ
பாரு, வெங்காய கூட கேமராவை.
தலையடி அங்க நிப்பாட்டி வச்சிருக்க.
ஐயோ, உடச்சு விட்டு வச்சு விளாட்டுக்கு தானடா பண்ணேன். வேணும்னு இப்படி சீரியஸாக அடிக்கிறது.
நான் வெளியே தான் அடிச்சேன்.
நான் உன்னை அடிச்சிட்டுனா உனக்கு வலிச்சுச்சா? உண்மையை சொல்லு பார்க்கலாம்.
அடிச்சா பாரு,
கையே உடச்சு விட்டு எனக்கு வலிக்குது இப்போ.
நான் கையெல்லாம் உடைக்கவே அவ்வளோலாம் நான் பண்ணேன். இப்படிலாம் பிராங்க் பண்ணா இப்படிதான் அடி வாங்குவேன். இந்த மாதிரி
விளாட்டுக்கு போனா விளாட்டுக்கு அடிச்சு பழகு சரியா? இப்படிதான் அடிப்பாங்களா?
இங்க பாரு, எனக்கு வந்து பாரு
தெரியாம நகைப்பட்டிருக்கோம். அதுக்கு என் கையை நொறுக்கி பின்னி எடுத்துட்ட தெரியுமா?
பாரு வந்து அப்படியே அடிச்சிருப்பேன்.
கையை மடக்கவே முடியல. விஜய், ஏன் இப்படி பண்ண? விளாட்டுக்கு தானடா பிராங்க் பண்ணேன்.
சாரி, தப்பு. உடைக்கலாம் இல்லை, உடைக்கலாம் இல்லை, இப்படி திருகுனேன்.
வீங்கிடுச்சு பாரு.
உன் கையை இவ்வளோதான் இருக்கு. இப்போ வீடியோ எட் பண்ணிருப்பா சாமி. இந்த மாதிரி ப்ராங்க்லாம் யாரும் பண்ணாதீங்க.
ப்ராங்க்குன்னு சொல்லி அந்த அடி அடிச்சிட்டேன் என்னைய. ரொம்ப என்ன சொல்கிறது, எதுக்கு அடிக்கிறா எதுக்கு அடிக்கிறானே தெரியாமல் அடிச்சுக்கிட்டு இருந்தா பார்த்துக்குங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா, மறுபடியும் நம்ம ரிவெஞ்ச் எடுக்கணும்ல, நம்ம மட்டும் சும்மாவா அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோ அப்லோட் ஆகும் பார்ட் 3 இவ்வளோ அடிக்கிற வீடியோ. மறக்காமல் அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், ஒரு ஃப்ரெண்ட் கிளாஸ் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் வச்சுருங்க. பாய்.